என்ன வக்கீல் சார் இது? அதே நீங்க பாருங்க.
ஆ கொடுங்கய்யா.
என்ன வக்கீல் சார், அவங்க தரப்புல இருந்தும் விவாகரத்துக்கு சம்மதம் சொல்லி தானே நோட்டீஸ் வந்திருக்கு.
இல்லைங்கய்யா, அவங்க சைட்லேருந்து மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு சம்மதம் சொல்லி நோட்டீஸ் வரல.
அப்புறம்
அவங்க தரப்புல இருந்து சேர்ந்து வாழ விருப்பம் இருக்குன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆத்தா சீலக்காரி, எங்க அவங்களும் விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பிடுவாங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேளை என் நெஞ்சில பாலை வாத்துட்டேன், அது போதும்.
சேர்ந்து வாழணுமா? சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் இருந்திருந்தா ஒழுங்கா இருந்திருந்திருக்கணும். யாரையும் ஏமாத்தாம பொய் சொல்லாம குடும்பத்தை நடத்தி இருந்திருக்கணும். ஊர்ல இருக்கிற எல்லா பித்தலாட்டத்தையும் பண்ணிட்டு சேர்ந்து வாழணும்னு வேற ஆசைப்படுவாங்களாம்.
ஏன் சார், ஒரு வேளை விவகாரத்து படுறதா இருந்தா சொத்துல பங்கு வேணும் அது இதுன்னு ஏதாவது கேட்டிருக்காங்களா? அதை பாருங்க முதல்ல.
இல்லை சார், அப்படியே ஒரு வேளை விவாகரத்து கொடுக்கறதா இருந்தாலும் ஜீவனாம்சமா இந்த குடும்பத்திலிருந்து ஒத்த ரூபா கூட வேண்டான்னு தான் சொல்லியிருக்காங்க சார்.
பரவாயில்லையே, உண்மையிலேயே அந்த தமிழ்ச்செல்வி ரோஷக்காரி தான் போல இருக்கு. பெரிய வீட்ல இருந்து முடிஞ்ச வரைக்கும் சட்டி சாமா அண்டா குண்டான்னு புடுங்கிக்குமோன்னு ஆசைப்படாம ஒத்த ரூபா கூட வேணான்னு சொல்லிருக்காளே.
ஜீவனாம்சம் கேக்கலன்னு அவளை யாரும் ரொம்ப பெருமையால நினைச்சிட வேண்டாம். இம்புட்டு சொத்து இருக்கிறப்ப கொஞ்சமா எதையோ கொடுத்து செட்டில் பண்ணி விட்டுருவோன்னு பயந்துதான் அவ சேர்ந்து வாழ சம்மதம்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
அம்மா, சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவ மாமா சொன்ன மாதிரி ஒழுங்கா வாழ்ந்திருக்கணும்ல.
ம்.
ஐயா, இப்ப என்னங்கய்யா பண்றது?
அடுத்து உங்க ஃபார்மாலிட்டி என்னமோ அதை பண்ணுங்க. கோர்ட்ல கேஸ் நடக்கட்டும். எதுவா இருந்தாலும் நம்ம கோர்ட்ல பார்த்துக்கிடலாம்.
சரிங்கய்யா, அப்போ நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேங்கய்யா. ஆ வரேங்கய்யா.
சரி சரி சரி, புறப்படுங்க.
இந்த விஷயம் எங்க போய் முடிய போதோ தெரியல. வா பாப்போம்.
மோகனா, நல்ல வேளை அவ விவாகரத்து வேண்டான்னு சொல்லிட்டா. இப்பதே என் மனசு நிறைஞ்சு சந்தோஷமா இருக்கு.
ஆமாத்த, எப்படியாவது நம்ம குலசாமி அவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்த்து வைக்கட்டும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா. மலரே, உனக்கு சந்தோஷமா?
சந்தோஷம் பாட்டி.
கோமதி, சொல்லு கோமதி.
அம்மா, நான் உங்களுக்கு சில போட்டோவும் வீடியோவும் அனுப்பியிருக்கேன், பாருங்க.
ஆ சரி கோமதி.
மா
ஆ இரு.
மா
ம் சேது,
ஆ ம் அதான் இப்போ என்ன விஷயமா வந்துருக்கீங்க? தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க.
நானும் உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான்ப்பா நினைக்கிறேன். ஆனா நடக்கிற விஷயத்தையெல்லாம் பார்த்தா உன்னை தொந்தரவு பண்ணாம என்னால இருக்க முடியலையேப்பா.
மாமா, நீங்க அனுப்புன வக்கீல் நோட்டீஸ்க்கு அந்த தமிழ்ச்செல்வி பதிலுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
அதுவும் என்னன்னு தெரியுமா அனுப்பியிருக்கா? அவளால விவாகரத்து தர முடியாது, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வாழணும்னு அனுப்பியிருக்கா. அவளுக்கு எவ்ளோ திமிரு இருந்திருந்தா இப்படி அனுப்பியிருப்பா.
மாமா, எதனால தெரியுமா அவ அப்படி அனுப்பியிருக்கா?
ஆ ம்.
நான் என்ன உன்னை விவாகரத்து கொடுக்கறது? அவ்வளோ லேஸ்லலாம் நான் உன்னை விட்டுற மாட்டேன். என் வாழ்க்கையில ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஒரு பணக்காரனை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். உன்னை நான் அவ்வளோ லேஸ்ல விட்டுருவேனான்னு திமிர் எடுத்து போய் முடியாதுன்னு சொல்லியிருக்கா.
ம்
இப்படியெல்லாம் விவாகரத்து தர முடியாதுன்னு இழுத்தடிச்சாதானே? ஃபைனல் செட்டில்மெண்டா பணம் எதுவும் வேணுமா? பணத்தை கூட வாங்கிக்கிட்டு விவாகரத்து கூடன்னு கூட கேட்கலாம்ல. அதுக்காக தான் அவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
பாவம், நீ அவ ஏமாத்துறத நினைச்சுக்கிட்டு அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாம நாள் பூரா குடிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவ என்னடானா பஸ்ல எவன் கூடயோ எப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான்னு பாரு. அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாம நாள் பூரா குடிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவ என்னடானா பஸ்ல எவன் கூடயோ எப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான்னு பாரு. ஏய், அந்த வீடியோவை காட்டுறி, காட்டு
ஆ
ஆஹா, இல்லை, நான் எதையும் பார்க்க விரும்பல.
பாரு சேது.
மா.
என்னடி
ம்
சேது, படிக்க போறங்கிற பேர்ல எப்படி கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு பாரு சேது. இன்னொருத்தன் கூட இப்படி கும்மாளம் போட்டுட்டு உன் கூடயும் சேர்ந்து வாழணுங்கிறானா பாரு சேது. அவ எவ்வளவு கேடு கெட்டவளா இருப்பான்னு பாரு. ம் ஆ சரி, இதுக்கு மேல நம்ம சேதுவை தொந்தரவு பண்ண வேண்டாம், வா போலாம்.
ம் ஆமா.